சரி, இப்போ சவுல் என்கிற ராஜா யாருக்கெல்லாம் தெரியும்? சவுல் பற்றி தெரியுமா? சரி, சவுல் என்கிற ஒரு மனுஷன் இருந்தான். அவன் இஸ்ரவேல் ஜனத்துக்கு குறைஞ்சபட்சம் 40 வருஷம் என்ன பண்றான்? அவனே கர்த்தர் ராஜாவாய் நியமித்தார். எத்தனை வருஷம் சொல்லுங்க? 40 வருஷம். இப்ப 40 வருஷம் நியமிச்ச உடனே அவன் ஆட்சி பண்ணுகிற ரெண்டாவது வருஷத்திலேயே கர்த்தர் ஒரு அழகான தீர்க்க தரிசன வசனத்தை சொல்றார். என்ன அப்படின்னா, அதே அதிகாரத்துல 14வது வசனம். இப்போ ரெண்டாவது வருஷம் ஆட்சி பண்ணுகிற சவுலு கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, சவுலே, இனிமே உன்னுடைய ராஜ்யபாரம் என்ன பண்ணாது? நிலை நிற்காது. கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷன் என்ன பண்றாரு? தெரிந்து கொண்டு அவன் என்ன பண்ண போறான்? அடுத்த ராஜா, உனக்கு அடுத்த ராஜாவா வரப்போறதுக்கு கர்த்தர் ஒரு மனுஷன் என்ன பண்றாராம்? தேடுறாராம். ஆமென். அப்படி தேடும் பொழுது கர்த்தர் யாரை கண்டுபிடிச்சார் அப்படின்னா, சங்கீதம் 89 அதிகாரம் அது 20வது வசனத்தை படிங்களேன். தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை அவர் தேடுகிறார். அவர் தேடும் பொழுது என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் நம்புற அதே இடத்துல தாவீது பேர் எடுத்துட்டு அவருடைய தாசனாகிய ஆரோன் பாலாவை கர்த்தர் கண்டுபிடித்தார். யாரில் உங்க பேர் போட தைரியமா சொல்ல முடியும்? ஆமென். ஆமா. இப்போ 2 சாமுவேல் 5வது அதிகாரம் 4வது வசனம் படிங்களேன். தாவீது ராஜாவாகும் போது அவனுக்கு எத்தனை வயசு? சரி, இப்ப சவுல் என்கிற ஒரு மனுஷன் 40 வருஷம் ராஜாவா இருக்கிறான். அவன் ஆட்சி பண்ணுகிற ரெண்டாவது வருஷத்துலேயே ஆண்டவர் சொல்றாரு, என் தாசனாகிய தாவீது என்ன பண்ண? கண்டுபிடிச்சேன். என் இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை கண்டுபிடிச்சி சவுலுக்கு அடுத்து ராஜா வரப்போறது யாரு? தாவீது. இது எப்ப நடக்குது? சவுல் ஆட்சி பண்ணுகிற ரெண்டாவது வருஷத்துலேயே கர்த்தர் சொல்றாரு. சரியா? தாவீது ராஜாவாகும் போது தாவீதுக்கு 30 வயசு அப்படின்னா இந்த ரெண்டாவது வருஷத்துல கர்த்தர் தாவீதை பத்தி சொல்றாரு தெரியுமா? என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லும் பொழுது தாவீதுக்கு எத்தனை வயசு இருந்திருக்கும்? தாவீது எந்த ஸ்கூல்ல படிச்சிருந்திருப்பான்? எத்தனை வயசுல ஆடு மேய்ச்சிட்டு இருந்திருப்பான்? தாவீது பிறக்கிறதுக்கு 8 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்றாரு, என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடிச்சேன். தாவீது பிறந்ததுக்கு அப்புறமா அவங்க அப்பா அம்மா அவனுக்கு 8வது பையன் பிறந்தாலும் அவனுக்கு தாவீதுன்னு பேர் வச்சிருக்காங்கன்னு நம்ம நினைக்கிறோம், அப்படிதானே? ஆனா அவங்க அப்பா அம்மா பேர் வைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த அப்பா பேர் வச்சிட்டாரு. அது தாவீதுக்கு மட்டும் இல்லை, ஆரோன் பாலாக்கும். ஆமென். புரிஞ்சவங்க மட்டும் நல்லா கையை தட்டி, இங்க உட்கார்ந்து இருக்கிற எல்லாருக்கும் பேர் வச்சது உங்க அப்பா அம்மா இல்ல, அந்த ஏசப்பா உங்களுக்கு பேரை செலக்ட் பண்ணியிருக்கிறார். உங்களுக்கு பேரை செலக்ட் பண்ணது அவர் தான். இந்த வியாசார்பாடியில நீங்க அவருக்காய் வேணும்னு உங்க கருவை செலக்ட் பண்ணது அவர் தான். எப்ப செலக்ட் பண்ணார் அப்படின்னா, நல்லா கவனிங்க, எப்ப செலக்ட் பண்ணாருன்னா தாவீது பிறக்கிறதுக்கு 8 வருஷத்துக்கு முன்னாடி. யோசிச்சு பாருங்களேன், ஒரு கர்ப்பிணியோடைய வயிற்றுக்குள்ள ஒரு கரு இருக்குன்னா அது கருவானதுக்கு அப்புறமா தான் எலும்பு உருவாகும், நரம்பு உருவாகும், தசைகள் உருவாகும், அப்படிதானே? ஆனா எங்க கரு உருவாகல, ஆனா பேர் உருவாச்சு.
கரு உருவாகல, தரிசனம் உருவாச்சு. ஆமென். முதல்ல தரிசனத்தை உள்ள வச்சு, முதல்ல பேரை உள்ள வச்சு, அதுக்கப்புறமா தான் கர்த்தர் எலும்பு கொடுத்தார், நரம்பு கொடுத்தார், தசைகளை கொடுத்தார், எல்லாவற்றுக்கும் மேல ஜீவனை கொடுத்தார். இன்னைக்கு அவருக்காய் வாழ வைத்திருக்கிறார். ஆமென். நான் இப்படி அடிக்கடி சொல்லுவேன், ஒருவேளை மற்றவரிடத்துல இருக்கிற மாதிரி நம்ம கிட்ட காசு பணம் இல்லாம இருக்கலாம். ஆமென். மற்றவங்கள்ட்ட இருக்கிற மாதிரி நம்ம கிட்ட ஒரு சொந்த வீடு இல்லாம இருக்கலாம். மற்றவரிடத்துல இருக்கிற மாதிரி என் பேருக்கு பின்னாடி டிகிரி இல்லாம இருக்கலாம், நல்ல பேக்ரவுண்ட் இல்லாம இருக்கலாம். ஆனா எப்படி சொல்லுவேன், மற்றவர்களிடத்துல இல்லாத இயேசு உங்ககிட்டயும் என்கிட்டயும், மற்றவங்களுக்கு கிடைக்காத கிருபை உங்களுக்கு எனக்கு கிடைச்சிருக்குது. ஆமென். சொல்லுங்க, எனக்கு பேர் வச்சது கர்த்தர் தான். ஆமென். நான் இப்படிதான் இந்த பாட்டை எழுதும்போது யோசிச்சேன். எங்க அம்மாவே பிறக்கல. எப்படி எங்க அம்மா எங்க பாட்டியோட வயிற்றுக்குள்ள இருந்திருப்பாங்க. எங்க பாட்டி, எனக்கு எங்க பாட்டி, உங்களுக்கு உங்க பாட்டி. எங்க அம்மா எங்க பாட்டியோட வயிற்றுக்குள்ள இருக்கும்போது எங்க அம்மா கருவே உருவாகல. ஆனா எங்க அம்மா கருவுக்குள்ள மறைந்திருக்கிற என் கரு மேல கர்த்தர் தரிசனத்தை வைத்து அவர் பிரித்தெடுத்து எங்க அம்மாவுக்கு பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு பேர் வச்சிட்டாரு. புரிஞ்சுக்க மட்டும். ஆமென். சொல்லுங்களேன், என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி. எத்தனை பேர் நம்புறீங்க? பேரை வைக்கல, ஆனா என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்ற ஒரு நல்ல தகப்பன். ஆமென். நான் நம்புற பரலோகத்துல கருவுனா இனிமே உருவாக்க போற கரு, அந்த எல்லா கருவும் அடிக்க வைக்கிற ஒரு குடோன் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆண்டவர் அந்த குடோனுக்குள்ள போய் நான் என்னுடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தேடுறேன்ப்பான்னு சொல்லி அவர் தேடிக்கொண்டிருக்கும் பொழுது நிறைய கருவு ஆண்டவர் ரிஜெக்ட் பண்ணிட்டு உங்க கருவையும் என் கருவையும் அவர் செலக்ட் பண்ணியிருக்கிறார் அவருக்காய் வாழும்படியாக. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். தேவ சமூகத்தில் நம்முடைய ஒவ்வொரு அசைவுக்கும் ஜீவன் இருக்கிறது.